retro aanmeegam வழங்கும் rahu kethu peyarchi palan இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
சார், மகரம் ராகு கேது பலன்கள்.
இரண்டு எட்டில் வந்து ராகு கேது இருக்கிறது. குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் மிக கவனமாக இருக்கணும். பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணத்தை விடணும். அதே நேரத்தில் நீரினால், நெருப்பினால், எலக்ட்ரிசிட்டினால், தீயினால் மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். நமக்கு சத்ரு எங்கே அப்படின்னா நாக்கில் சத்ரு, வாயில் சத்ரு. நான் அடுத்து உனக்கு சும்மா இருக்க மாட்டேன், அவனுக்கு போய் நான் உதவி செய்வேன். அதுக்கப்புறம் அவன் குத்துது குடையுது, அவனுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறேன், நீதி சொல்கிறேன், நியாயம் சொல்கிறேன், தர்மம் சொல்கிறேன். நமக்கு தேவையா சார்? எனக்கு தான் அஷ்டமி சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் நான் பார்த்துட்டேன் சார். இப்போ கூட ஏழரை சனி எனக்கு முடிஞ்சு போச்சு சார், எல்லாம் முடிஞ்சிருச்சு. மழை விட்டது தூவானம் விடல சார். உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இப்போ நடக்கிறது உங்களுக்கு சனி மாறி இருக்கலாம், ராகு வந்திருக்கார். வேற்று மொழி இனத்தவர்களால் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். கணவன் மனைவி உறவு மிக கவனமாக இருக்கணும். சகோதரர் உறவுகளில் கவனமாக இருக்கணும். ஊர் விட்டு ஊர் போனால், இடம் விட்டு இடம் போனால் நல்லாயிருக்கும். நீங்கள் சும்மா இருந்தால் கூட எவனா ஒருத்தன் பார்ட்னர்ஷிப்பில் நானும் நீங்களும் சேர்ந்து எதனா ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு வருவான். வேணவே வேணாம். சும்மா இருப்பதே சுகம். மழை விட்டுது தூவானம் விடல, அது ஞாபகம் வச்சுங்க. ஆகவே இந்த இரண்டு வருடம் கவனமாக இருந்தால் பேச்சிலும் செயலிலும் சுபமான வருஷமாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த rahu kethu peyarchi எப்படி இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அலி மறுபடியும் நான் புரோட்டா சாப்பிட்றேன்ற சூரிய கதை மாதிரி தான் இருக்க போகுது. மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு கேட்டா எனக்கு மட்டும் நான் ஆசையா மகர ராசிக்காரங்களுக்குலாம் நல்ல பலனே சொல்லக்கூடாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மனதிற்கினிய மகர ராசி நேயர்களே தான் ஒவ்வொரு தடவையும் ஆரம்பிக்கிறேன். இந்த தடவையும் நீங்கள் மனதிற்கினியவர்களாக மற்றவர்களுக்கு மாற வேண்டிய கால கட்டாயத்தில் இருக்கீங்கன்றதை தயவு செஞ்சு மகர ராசிக்காரங்க புரிஞ்சுக்கோங்க. ரெண்டில் ராகு, எட்டில் கேது, பத்தாவதுக்கு ஆறுல வேற குரு. இயல்பாவே கோட் ஒன்று இருக்கு, ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு மகர ராசிக்கு. நேரம் அஞ்சாம் இடமா அஞ்சாம் பார்வையா ரெண்டை தான் பார்ப்பாரு. பத்தாவதுக்கு ராகு வேற வந்து உட்கார்ந்து கொண்டு இது வரைக்கும் இல்லாமல் நான் யார் தெரியுமா, எனக்கு பின்னாடி யார் தெரியுமா, என்னுடைய பேக்ரவுண்ட் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் உங்களை பேச வைக்கக்கூடிய காலகட்டம் எல்லாம் இயல்பாவே நடக்க போகுது. இது வரைக்கும் அப்படியே ஏழரை சனியில கட்டுண்டு இருந்த அத்துணை மகர ராசிக்காரர்களுக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு விமோச்சனம் அப்படின்றது கண்டிப்பா இருக்கு. எல்லாம் முடிச்சா வந்தாச்சு. இந்த கடைசி முடிச்சு கரெக்டா அவுக்கல அப்படின்னா அது பெரிய நாட் போடுற மாதிரி அமைஞ்சிரும். அதனால முடிச்சுகள் எடுப்பதில் கவனம் தேவை தேவை தேவை. ரெண்டாம் இடத்துல ராகு வரும்போது தனம் வாக்கு நேத்திர ஸ்தானத்துல ராகு வராரு. கண்டிப்பா கண் செக் பண்ணக்கூடிய நேரமெல்லாம் நிறைய பேர் கிரியேட் பண்ணி கொடுக்கும். கண் கண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி யாருக்காவது கொடுக்கிற வாக்கில் கவனமாக இருக்கொள்ளுங்க. முதல்ல நான் அதை பண்றேன் இதை பண்றேன் ஆணையை பண்றேன் பூனை பண்றேன்னா அப்புறம் என்ன இப்படிதான் பண்ணியான்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா ஆறாம் இடத்தில் கேது இருந்து உங்களை இயக்க போகிறார். இது வரைக்கும் இல்லாத வேலை அப்படின்ற இடத்துல ஒரு பிரம்மாண்ட வெற்றியை கொடுப்பதுக்கு ரெடியாக இருக்கிறார். அதனால கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டிய காலகட்டம் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு, அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். யாராவது வந்து ஒண்ணு கொடுத்தா ரெண்டு கொடுக்குறேன், ரெண்டு கொடுத்தா பத்து கொடுக்குறேன்னு சொல்லி உங்களை ஏமாத்தி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அதுல கொஞ்சம் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் தான். எட்டாம் இடத்தில் கேது, எட்டுல கேதுவே கொஞ்சம் ஹெல்த் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுங்க கண்டிப்பா. இந்த அதுவும் குரு ராகு எப்பயுமே இந்த குரு ராகு சேரும்போது வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கிரியேட் பண்ணி கொடுத்துருவாரு. அதனால கண்டிப்பா மகர ராசிக்காரங்க கொஞ்சம் அடிவயிறு, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கொஞ்சம் கேஸ்ட்ரிக்ல மாட்டுறது, கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் கவனமா இருங்க. கொஞ்சம் இந்த பாத்ரூம்ல வழுக்கி விடுறது, அந்த மாதிரியான சின்ன சின்ன லீலைகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை கேது உண்டாக்கி கொடுப்பார். ரொம்ப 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 கவனம். அதுவும் எட்டாம் இடம்ன்றது ஏழுக்கு ரெண்டு வர மாமியார் வீட்டெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அங்க கொஞ்சம் வம்பு வழக்கெல்லாம் வேணாம். பெருசா ஒரு பெட்ஷீட்டை போட்டு படுத்துறது மகர ராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல விமோசன காலமாக இருக்கும். பயங்கரமான தனப்பிராப்தி உண்டுங்க. ரெண்டாம் இடத்துல ராகு வந்து உட்காரும் போது எங்க இருந்து பணம் வருது, ஏன் வருதுன்னு தெரியாத அளவுக்கு பணம்லாம் வரும். அதுவும் குடும்பத்தில் வரப்போகுது அப்படின்ற போது கொஞ்சம் அவங்க கணவரிடமிருந்து வரக்கூடிய பணத்தெல்லாம் கவனமா இருங்க, ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. மூன்றாம் இடத்தில் ராசிநாதன் அமர்தல் நல்ல விஷயம்தான். ஆனா மூன்றாம் இடம் தேவையற்ற நண்பர்களுடைய பழக்க வழக்கங்களை கிரியேட் பண்ணி கொடுத்துரும் சனி இருக்கும்போது. அதனால பழகிற மனிதர்களிடம் கவனம் கவனம் கவனம். மகர ராசிக்காரங்களுக்கு எல்லாமே சரிதான். இந்த ஒரு வருஷம் உங்களுடைய வாக்கில் மட்டும் கவனமாக இருந்தீர்களே ஆனால் மிகச்சிறந்த முன்னேற்றத்திற்கான வித்தாக இந்த ராகு கேது உங்களை மாற்றுவார்கள்.
மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல ராகு வராங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா ராகு வந்து நம்ம மறைக்க முடியாது. ராகு வந்து யாரனாலும் மறைச்சிடுவார். எந்த கிரகமாக இருந்தாலும் என்ன பண்ணுவார்னா தன்னுடைய ஆளுமைக்குள்ளே கொண்டு வரக்கூடிய தன்மை இந்த நிழல் கிரகங்களுக்கு உண்டு. எவ்வளோ பெரிய ஜாமுவானான கிரகங்களான சூரியனாக இருந்தாலும் சரி, மற்ற கிரகங்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு அவங்களுடைய இயக்கம் இருக்கும். சனி பகவான் விலையே விலகி போயிட்டார் ரெண்டாம் இடத்தை விட்டு. நம்மளுக்கு ஏழரையும் போயிடுச்சு. நம்ம நிம்மதியாக இருக்கோம், நிம்மதியாக இருப்போம்னு சொல்லி பல வீடியோவில் கேட்டுட்டோம், சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ ராகு ரெண்டாம் இடத்துக்கு வராரு, ஏமாற்றம் வந்துருங்கிற ஒரு பதட்டம் பயம் இருக்கே அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குன்னா நீங்கள் உங்களுடைய வேலையை மட்டும் கவனமாக பார்த்துட்டு, ஏன்னா நமக்கு எப்பவுமே அதிகமான பிரச்சனை இருக்குது, அதிகமான கவலை இருக்குன்னா என்ன பண்ணுவோம்னா நம்ம எப்படா நம்ம வேலையை பார்ப்போம்னு ஒரு சிந்தனை வரும், நம்ம குடும்பத்தை பார்ப்போங்கிற ஒரு சிந்தனை வரும். ஸோ அப்படி சிந்தனைகளை நீங்கள் நிறையா நினச்சிட்டு இருந்துக்கிட்டு இருந்த காலம் மாறுது, நல்லா இருக்குது. அப்போ நீங்கள் முழு கவனமும் உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் யோசிக்கணும். யாராவது ரோட்டில் போகிறவன் நாலு பேர் சண்டை போட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், நான் மகர ராசிக்காரன்டா, இறக்க குணம் உள்ளவன்டா, நான் விலகி விட்றேன், இல்லை ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு போய் நின்னீங்கன்னா சண்டை போடுறவன் என்ன பண்ணுவான்னா சேர்ந்துருவான், உங்களை கும்மாங்குத்து குத்துவாங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய வேலை, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வாழ்க்கைன்னு சொல்லி இருந்துட்டீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பு உங்களுக்கு கிடையாது. அதே போல் பாக்கெட்டில் பணம் இருந்தால் கொண்டு போய் வீட்டில் போய் பீரோவில் வைக்கணும். பாக்கெட்டில் அப்படியே பந்தாவாக பணத்தை வச்சுக்கிட்டு எனக்கு ராகு பணம் கொடுக்காரு, ராகு பணம் கொடுக்காருன்னா பட்டுன்னு என்ன பண்ணுவார், கண்ணிமைக்கிறதுல ஒரு பிட் பாக்கெட்டுக்காரன் அடிச்சுட்டு போயிடுவான், இல்லை உங்களை பேசியே மயக்க பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ பணத்தை பாதுகாக்க வேண்டிய மிக அற்புதமான சூழ்நிலை. பணம் கிடைக்கும், அதை பாதுகாக்க வேண்டிய நிலை உங்கள் கையில் தான் இருக்குது. சரி, எட்டாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்காரு.
அவர் என்ன பிரச்சனையை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேது பகவான் எட்டில் உட்கார்ந்து நினைக்காத ஒரு பிரச்சனையை கொடுப்பார். நீங்கள் கரெக்டாக சரியான முறையில் செயல்படுத்திட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் அதை விட்டுட்டு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இல்லாமல் இருக்கிறது, மற்ற உடன் இருப்பவர்களை பற்றி அதிகமாக கவலைப்படுறது, இந்த ரெண்டு விஷயத்திலையும் நீங்கள் சிந்திக்காமல் இருந்தீங்கன்னா கேது பகவானால் உறுதியாக உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அப்பாவுக்கு ஏதாச்சும் உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா இன்னுமே விலகும். உங்களுடைய அப்பா வந்து உங்கள் மேலே உங்கள் ரொம்ப ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. உங்களுக்கான அடுத்த கட்ட உயர்வுக்கு உதவி செய்வாங்க. அப்பா பேச்சை கேளுங்க, அம்மா பேச்சை கேளுங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும்னு நினச்சா தன்னுடைய குடும்பத்தை மட்டும் நினைங்க. மகர ராசிக்காரங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்கிறது உண்மை.
மகர ராசி நண்பர்களுக்கு உண்மையாக சொன்னால் தனப்பிராப்தம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து இப்போ கொஞ்சம் ஓயும். இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் லவ் மேரேஜ் பண்ணுவாங்க. கலப்பு திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குன்னு சொன்னால். அதே மாதிரி இப்போ எட்டாம் இடத்துல வரக்கூடிய கேத்துவையும் ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய ராகுவும் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா, Rahu means carcinogenic, Ketu means chemo. ஒன்று கெமிக்கலை நமக்கு இன்டியூஸ் பண்ணணும், இல்லை நம்ம கெமிக்கலுக்குள்ளே போகணும், இல்லை நமக்கு செக்ரேட் ஆகணும். அப்படி பார்க்கும்பொழுது சில பேருக்கு கிட்னி ஸ்டோன் மாதிரி விஷயங்கள் நடக்கும். சில பேருக்கு நமக்கே தெரியாமல் மறைவு பகுதிகளில் பிரச்சனைகள் கொடுக்கும். சில பேருக்கு ஹிரண்யா மாதிரி விஷயங்களில் ப்ராப்ளம் கொடுக்கும். இந்த மூணு டிபார்ட்மெண்ட்லேயுமே கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். ஆனால் பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. பயங்கரமாக பேசுவீங்க. அக்டோபர் வரைக்கும் உங்கள் பேச்சு எல்லாம் எடுபடும். நீங்கள் செல்வாக்கு சொல்வாக்கு என்ன வாக்காக இருந்தாலும் உங்களுக்கு நடக்கும். அக்டோபருக்கு அப்புறம் கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்க வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமானதே பார்த்திங்கன்னா, இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேத்துவை நம்ம தணிக்கலாம். அந்த பிரச்சனையை வந்து அப்படியே கட் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தா, உச்சிஷ்ட மகா கணபதியே நமஹ. உச்சிஷ்டம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா எச்சல்னு அர்த்தம். அப்போ அந்த விநாயகரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அந்த விநாயகருக்கு நம்ம செய்யக்கூடிய அபிஷேக ஆராதனைகள் அதை நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு எந்த விதமான பாதிப்புகளாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று, அமாவாசை அன்று பௌர்ணமி அன்று இந்த ரெண்டு நாட்களுமே கனமான நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய எந்த விதமான பூஜையாக இருந்தாலும் சரி, அது பெரிய அளவுக்கு வெற்றியை படும். இந்த எட்டில் இருக்கக்கூடிய கேது நீங்கள் அடக்கணும்னா உச்சிஷ்ட மகாகணபதியே நம, இதை நீங்கள் கண்டினியூஸாக சொல்லலாம், அபிஷேகம் செய்யலாம். லைஃப்பில் நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். பணம், பொருளாதாரம், வெற்றி எல்லாம் நடக்கும். ஒரு நண்பர்கிட்டேருந்து வர வேண்டிய பணம், விட்டு போயிருக்கக்கூடிய சொத்து, அதுலேருந்து வரக்கூடிய விஷயங்கள், நகை அடகு வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் மீட்டெடுக்கிறது, சீட்டுக்கு வந்து பணம் கொடுத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஒரே தடியாக லம்சமாக அக்டோபருக்குள்ளே எடுக்கிறது, அது ஒரு நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி மூக்கில் டீவியேட்டட் செப்டம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை புதுசாக கிளம்புறதுக்கு சான்ஸ் இருக்குது. இல்லைன்னா சதை சின்னதாக வளர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அவ்வளோதான். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கொடு கொடுக்காது. பணம் பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம் கொடுக்கும். ஹெல்த்தில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு டைம் பீரியடில் உங்களுக்கு இருக்குது. ஆல் the very best. நீங்கள் நல்லா இருப்பீங்க, தைரியமாக இருங்க.